Amsa TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு கன்னிராசிக்காரவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கன்னிராசிக்காரவங்களுக்கு 10ஆம் இடத்தோட குரு இருப்பது ரொம்ப நல்லது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். புதிய தொழில் முயற்சிகள் ஏற்படும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க தொழிலை தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் வருது. அதே போல் 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். பணம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி நன்மைகள் கிடைக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் இருக்குது. அதே போல் 2 10ஆம் இடங்களோடு குரு தொடர்பு கொள்வது ஒரு நல்ல அமைப்பு. இந்த அமைப்பில் வங்கித்துறை, சொல்லிக் கொடுத்தல் போன்ற ஆசிரியர் போன்றவர்கள் உயர் பதவியை எதிர்பார்த்தவங்களுக்கு இந்த வருஷம் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வருஷமாக இந்த வருஷம் இருக்கும். அப்படிங்கிறதுனால சில அமைப்புகள் உங்களுக்கு நல்லாவே இருக்குது கன்னிராசிக்காரவங்களுக்கு அப்படிங்கிறதுனாலையும் உயர் பதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சிகளை அதிகமாக பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள். அதே போல் 10ஆம் இடத்துல புதுசாக தொழில் தொடங்குறேன், சுய தொழில் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான வாய்ப்புகள். 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 4ஆம் இடத்தை குரு பார்க்கல தாய் வழி சொந்தங்கள், தாயாருக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். தாய் வழி உடல்நிலைகளில் கொஞ்சம் அக்கறை வேணும். தாயார் கொஞ்சம் நல்லாவே இருப்பாங்க. உங்களுக்கு தாயாரின் அன்புகள் பூரணமாக கிடைக்கக்கூடிய, தாயார் வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய, தாயினுடைய சொத்துக்கள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பங்கு சொத்துக்கள் இருந்தாலும் தாய் வழி சொத்துக்கள்ல உங்களுக்கு பங்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தாயினால் ஒரு நல்ல அனுகூலத்தை கன்னிராசிக்காரவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வீடு, வண்டி, வாகனங்கள் இது போன்ற வாங்கணும்னு எதிர்பார்த்தவங்க வீடு, வண்டி, வாகனங்கள்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. வீடு வண்டி வாங்கணும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தவங்க இந்த வருஷத்தில் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி. ஏன்னா குரு பார்வை ஒரு நல்ல பொருளை கொடுக்கும். அதாவது ஒரு விவசாயம் பண்ணுறோம், விவசாயத்துக்கான ஒரு வாகனம் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் குரு பார்வை அந்த இடத்துல இருக்கையில் ஒரு வாகனம் வாங்கையில் நல்லதாக கிடைக்கும். குரு பார்வை இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு ஓட்டையாக கிடைக்கும். நம்ம கொடுத்த காசுக்கான பொருள் கையில் கிடைக்காத மாதிரியான ஒரு மனசு வந்து ஒரு நல்லா இல்லாத அமைப்புகளை கொடுக்கும். குரு பார்வை இருக்கையில் என்ன ஆகும், அந்த இது அத்தனையும் மறைந்து புதுசாக, அதாவது நம்ம நினச்சி போகிறத விட ஒரு நல்ல ஒரு வாகனங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதனால தான் குரு பலம் அப்படின்னு சொல்கிறோம். குரு பலத்துக்கு இதுதான் அமைப்பு அப்படிங்கிறதுனால சில அமைப்புகளின்படி ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் இருக்குது. உங்களுக்கு 7ஆம் அதிபதியாகி அவரே 10ல் இருக்கிறது மிக சிறப்பு. மனைவி சொல்றதை கேட்டு எந்த அளவுக்கு நீங்கள் நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளும் மேன்மைகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதாரத்தில் இதுவரையிலும் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி நன்மைகள் நடக்கக்கூடிய வருஷமாக அந்த குருபெயர்ச்சி உங்களுக்கு நன்மைகளை தரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. அதனால உழைப்புல நம்பி எதையும் செலவு பண்ணுங்க. உழைச்சிங்கன்னா கண்டிப்பாக நன்மைகள் உண்டாகும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. 4ஆம் இடத்தை பார்ப்பது மிக சிறப்பு. வீடு வண்டியெல்லாம் அழகாக கட்டலாம். வீடு கட்டுறவங்கெல்லாம் கடன் கிடைக்கல, லோன் கிடைக்கல அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு லோன் கிடைக்கும். அதுக்காண்டி நீங்கள் அதிகமாக வாங்கிடாம உங்களுடைய அளவுக்கு தகுந்தாற் போல எதையும் வாங்கி பண்ணுனீங்கன்னா குருபெயர்ச்சி உங்களுக்கு நன்மையை தரும். நம்ம அளவு இல்லாமல் வாங்கிட்டு நாளைக்கு சிரமப்படுறதை விட தேவைக்கானதை வாங்கிட்டு எப்பவுமே கணக்கோடு வாழக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் கணக்கு போட்டே வாழுவீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. எதை எடுத்தாலும் கணக்கு கணக்கு கணிதம் தான் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் இருக்கிற நீங்கள் இதையும் கொஞ்சம் அளவாக கணக்கிட்டு செலவு பண்ணும் பொழுது இந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி 6ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 6ஆம் இடத்தை குரு பார்த்தா எளிதில் கடன் கிடைக்கும். வீடு லோன் வாங்குகிறோம், ஒரு வாகனம் வாங்குகிறோம், ஒரு கடன் வாங்குகிறோம், கடன் வாங்கி ஒரு தொழில் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் கடன் வாங்கி தொழில் பண்ணுறதுல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். கடன் வந்து அதாவது கடன் நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். அந்த கடனை அடைக்கிற நிலைமையில நம்ம இருப்போம் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. அதே போல் 6ஆம் இடத்து பலன்கள், அதாவது கடன் கொடுத்த கடன் வராமல் இருக்குது அப்படின்னு சொன்னால் வரா கடன்கள் திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த வருஷத்தில் உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி கடன் இருந்தாலும் கடன்கள் அடையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதிகமான கடன் இருக்குது, என்னால் அடைக்க முடியலையே, ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு நினைக்கிறவங்க உழைப்பின் மூலமாக ஒரு தொழில், ஒரு புதுசாக ஒரு வேலை கிடைக்குது, அதை வச்சு இந்த கடனை அடைச்சேன் அப்படிங்கிறது மாதிரி நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வருஷமாக இந்த வருஷம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குரு பெயர்ச்சினால கன்னிராசிக்காரவங்களுக்கு அத்தனை விஷயங்களும் நன்மையாக நடக்கக்கூடியதுனால இந்த வருஷம் நினைத்தது நிறைவேறக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு அத்தனையும் நிறைவேறும் அப்படிங்கிறதுனால நல்லாவே இருக்கும். வாழ்த்துக்கள்.